ஆயா.
என்னடா தம்பியா?
ஆயா, பசிக்குதுன்னு சொன்னில்ல?
ஆமாண்டா தம்பியா.
அதுக்காக தான் ஐயா கடையில போய் இட்லியும் பூரியும் வாங்கிட்டு வந்திருக்கேன். உட்காரு சாப்பிடும். ஐயா, உனக்கு என்ன இட்லி வேணுமா பூரி வேணுமா?
இட்லியா பூரியா ஏதாவது குடுறா தம்பி சாப்பிட.
ஐயா இந்தாயா உனக்கு பூரி, பூரி சாப்பிடு. ஐயா எப்படி இருக்கு பூரி, நல்லா இருக்கா?
ம், சூப்பரா இருக்குடா தம்பி பூரி. எங்கடா தம்பி வாங்கினா?
நான் அந்த மெயின் ரோடு பக்கத்துல தள்ளுவண்டி கடை இல்லையா, அங்கதான் வாங்கினேன் பூரி, பூரி இட்லியும். ஐயா என்ன பூரி வேணாமா? இந்தா
பூரி வேணாம், ரெண்டே ரெண்டு இட்லி வைப்பா.
சா இட்லி வச்சு சாப்பிடு.
அது தூள் கொஞ்சோண்டு வைப்பா.
ஐயா நீ வீட்டுல இதை போல இட்லியும் பூரியும் சுட்டானாயா? எப்பயுமே கடையில தான் வாங்கிட்டு வந்து சாப்பிடுறோம். நீ வீட்டுல இது மாதிரிலாம் செஞ்சானா?
எங்கடா தம்பி வீட்டுல அரிசியும் உளுந்தும் இருந்தா தானே மாவு அரிசி இட்லி சொல்லலாம். இது எதுவுமே இல்லாம நான் என்னடா தம்பி செய்யறது? நீனே சொல்லு.
ஆமா ஆமாயா, நீ சொல்றதும் ரைட்டு தான். நான் ஏதோ தெரியாம சொல்லிட்டேன் விடு. இதுக்கப்புறம் எதுக்கு இந்த சாம்பார் பொட்டலம்?
ஏய் ஏய் எதுக்குடா சாம்பார் போட்டதை தூக்கி போடுற?
ஐயா அதான் இட்லியை சாப்பிட சட்னி இருக்கு, இதுக்கப்புறம் எதுக்கு இந்த சாம்பார் பொட்டலம்?
எதுக்கா? ஏண்டா தம்பி, குழம்பு இல்லாத எவ்வளவு பேர் கஷ்டப்படுறாங்க. அவங்க கிட்ட போய் இந்த குழம்ப கொடுத்தா அவங்க எப்படி சாப்பாட்டுல ஊத்தி சாப்பிடுவாங்கடா தம்பி இந்த குழம்ப. நீ என்ன தூக்கி போடுற குழம்ப?
உடாயா தெரியாம பண்ணிட்டேன்.
சரி விடு, இனிமேலுக்கெல்லாம் குழம்பு மீந்ததுன்னா தூக்கி போடாதடா தம்பி. யார்ட்டையாவது கொண்டு குடுறா தம்பி, அவங்கவுங்க சாப்பாட்டுல ஊத்தி சாப்பிடுவாங்க. சரியா தம்பி?
ம் சரியாயா.